Hello friends, welcome to Thirai Pesum channel. When the screen is speaks. So today நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, kadaisivivasayi படத்தை பற்றி பேச போகிறோம். kadaisivivasayi பற்றி அகைன் நிறைய பேர் நிறைய பேசிட்டாங்க. நீ என்ன புதுசாக பேச போகிற? மேபி இந்த விஷயத்தை பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படி யாராவது சொல்லியிருந்தாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லலாம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதில் விஜய் சேதுபதி அவர் பார்த்தீங்கன்னா ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அந்த கேரக்டர் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் வந்து 2 டீ 2 எல்லாமே 2 ரெண்டாக வாங்குவார். ஈவன் சாப்பாடு எல்லாமே 2 வாட்டி போட்டு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி தான் பண்ணியிருப்பார். ஸோ இவ்வளோ விஷயம் அவர் பண்ணுவார். பட் ஆனால் ஒரு விஷயத்தில் வந்து ஒரு சீனில் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு ஒரு சாமிகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விபூதி வாங்கும்போது அவர் 2வது தடவை கொடுப்பாரு. 2வது தடவை கொடுக்கும்போது இது யாருக்கு அப்படின்னு கேட்பாரு. ஸோ அங்கே என்ன ஆக்சுவலாக அவர் எல்லார்கிட்டையும் வந்து இதில் என்ன தெரியுதுன்னா, எல்லார்கிட்டையும் அவர் பொய் சொல்லியிருக்காரு. எல்லாரும் நம்பணும், நான் வந்து அவளுக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்ற மாதிரி நினச்சிருக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒரு சாமியார்கிட்ட போகும்போது பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இது 2வது தடவை யாருக்கு அப்படின்னு கேட்பாரு. அப்போ வந்து அந்த சாமியார் கேட்பாரு, ஏன் அங்கே ஒருத்தி நிற்கிறா பாரு, அவளை மறந்துட்டியா அப்படின்னு சொல்லும்போது தான் அவர் ரியலைஸ் பண்ணுவார், நாம இவ்வளோ நாளாக வந்து அவ கூட வாழ்ந்துட்டு இருக்கோம்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆக்சுவலாக அவ தான் நம்ம கூட வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கா இவ்வளோ நாளா அப்படின்னு அன்னைக்கு தான் அவர் ரியலைஸ் பண்ணுறாரு, அவளும் இறந்து அவ கூட இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் வர நெக்ஸ்ட் ஃபியூ சீன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு மலை மேலே போயிட்டு மாயமாக மறைஞ்சிருவாரு. Which means அவர் வந்து இவ்வளோ நாளாக அந்த பொண்ணு பூமியில தான் இருக்குன்னு நினச்சி அந்த பொண்ணு கூட வாழ்ந்துட்டு இருப்பாரு. ஆனால் அவருக்கு அப்போ தான் தெரிய வருது, அந்த பொண்ணு அவன் கூட இறந்து அவ சாமி அவ கூட வாழும்போது உடனே அவரு என்ன பண்ணுவார், சரி நாமளும் அவ கூட போயிடலான்னு சொல்லிட்டு அவர் அந்த அவங்கள தேடி போயிடுவார். ஸோ போகும்போது சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தன்னோட உயிரை வந்து அந்த ஒரு வயசான நடிச்சிருப்பாரு பாருங்க, அவருக்கு கொடுத்துட்டு அவர் அந்த இதை விட்டு பூமியை விட்டு போயிடுவார். ஸோ இது வந்து எவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு லவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் சூப்பராக சொல்லியிருப்பாங்க. பட் வந்து இது வந்து அது வந்து அந்த சீன் விஜய் சேதுபதி சீன்ஸ் மட்டும் தனியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லவ் சீன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். So we will see in next video. Thanks for.